வணக்கம். கடந்த பகுதி ஒன்றில் பெரியார் ஆங்கிலேயரிடம் மன்னிப்பு கேட்டதை அவரே குடியரசு இதழில் எழுதியதை சான்றாக கொண்டு பார்த்தோம். இந்த பகுதியில் அதனை எடுத்து எழுதிய சுபவீரபாண்டியன் அவர்கள் உருட்டும் உருட்டையும், பெரியார் மன்னிப்பு கேட்டதை குறித்து சிங்காரவேல் அவர்கள் என்ன சொல்கிறார்கள், சாமி சிதம்பரனார் என்ன சொல்கிறார் என்றும் பார்ப்போம். சுபவீரபாண்டியன் குறிப்புகள் அவர் எழுதி வெளியிட்டுள்ள பகத்சிங்கும் இந்திய அரசியலும் என்ற நூலில் இருக்கிறது. நூல் வெளியிட்டவர் ஈ வே கிருஷ்ணசாமி, நூல் மொழிபெயர்த்தவர் ப ஜீவானந்தம் ஆகிய இருவர் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டதோடு இருபத்தி ரெண்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து அன்று அரசாங்கம் நூல்களையும் பறிமுதல் செய்துவிட்டது. ஆனாலும் அச்சடிக்கப்பட்ட இரண்டாயிரம் பிரதிகளில் ஐநூற்றி முப்பத்தி ஒன்பது பிரதிகளை மட்டுமே ஈரோடு போலீஸ் கைப்பற்றியது. எஞ்சிய நூல்கள் விற்பனையாகிவிட்டன. ஏழே மாதங்களில் ஏறத்தாழ ஆயிரத்தி ஐநூறு பிரதிகள் விற்பனையாகியுள்ளன என்னும் செய்தி தமிழ்நாட்டில் பகத்சிங்கிற்கு இருந்த செல்வாக்கை காட்டுகிறது. அந்நூல் தொடர்பான வழக்கு பகத்சிங்கின் புகழை மேலும் தமிழ்நாட்டில் மிகுதியாக்கியுள்ளது. நாலு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு அன்று கோவை மாவட்ட மஜிஸ்ட்ரேட் ஏஹெச்ஏ டாட் முன்னிலையில் வழக்கு விசாரணைக்கு வந்தது. இருவர் மீதும் ஐபிசி எண் நூற்றி இருபத்தி நாலு ஏ படி குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. பதினெட்டு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு அன்று மீண்டும் கோர்ட்டு கூடி வழக்கை ஆராய்ந்தது. குற்றம் சாட்டப்பட்ட இருவரும் எழுதி கொடுத்த அறிக்கையின்படி ஸ்டேட்மெண்ட் பிறகு விடுதலை செய்யப்பட்டனர். அவர்கள் எழுதி கொடுத்த அறிக்கை என்பது மன்னிப்பு கடிதமே. மன்னிப்பு கடிதம் கொடுப்பதென்பது அரசியல் உலகில் ஒரு ராஜதந்திரம்தான். சுப்பிரமணிய சிவா, பாரதியார் போன்றோரும் மன்னிப்பு கடிதம் கொடுத்துள்ளனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் தான் இனிமேல் எந்த அரசியல் விவகாரத்தை பற்றியும் எழுதுவதில்லை என்று எழுதி கொடுத்துவிட்டு வெளியில் வந்ததால் தான் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது ஜாலியன் வாலாபாக் நிகழ்ச்சியை பற்றி கூட பாரதி ஒன்றும் எழுதவில்லை என்று பாரதி ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். என்றாலும் இந்த விஷயத்தில் திருவாளர்கள் ஈ வே கிருஷ்ணசாமியும் ப ஜீவானந்தமும் இப்படி நடந்து கொள்வார்கள் என்று யாரும் எதிர்பார்க்கவில்லை. அவர்கள் கொடுத்த கடிதம் கீழே தரப்படுகிறது.
குடியரசு இருபத்தி நாலு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு குறிப்பில் ப ஜீவானந்தம் ஈவே கிருஷ்ணசாமி விடுதலை என்கிற குறிப்புல சொன்னதை அப்படியே அப்படியே எடுத்து எழுதி அது கீழே அவர் தொடர்கிறார். இக்கடிதம் சுயமரியாதை இயக்கத்திற்குள்ளே ஒரு விவாதத்தை உண்டாக்கியது. அதன் காரணமாக முப்பத்தொன்று மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு அன்று எனது அறிக்கையின் விளக்கம் ஈவேரா எழுதுவது என்று ஒரு தலையங்கம் வெளியிடப்பட்டுள்ளது. அவ்விளக்கத்தில் அவர்கள் இருவரும் மன்னிப்பு கேட்டுக்கொண்டு விடுதலை அடைந்ததற்கு நானே ஜவாப்தாரி என்று பெரியார் எழுதியுள்ளார். சர்க்காரோடு இந்த மாதிரியான ஒரு சமாதான முடிவுக்கு வராத பட்சம் சர்க்காருக்கும் நமக்கும் வீண் தொந்தரவும் மனக்கசப்பும் ஏற்பட்டு தீரும் என்றும் அதனால் சமூக சீர்திருத்த பணிகளில் கெடும் என்றும் பெரியார் எழுதுகிறார். மேலும் அவர் அத்தலையங்கத்தில் சில இளைஞர்களுக்கு இது கேவலமாக தோன்றலாம் என்றாலும் நாம் நாம் இயக்கம் சம்பந்தமாக நமது கொள்கைகளில் திட்டங்களிலோ எதையும் விட்டு கொடுத்து சமாதானம் செய்து கொண்டதாக எனக்கு படவில்லை. ஆதலால் யார் எப்படி நினைத்தாலும் நமக்கு ஒன்றும் முழுகி போய்விடாது என்று தைரியமாகச் சொல்கிறேன் என்றும் குறிப்பிடுகின்றார். கொள்கைகளையோ திட்டங்களையோ விட்டு கொடுத்து சமாதானம் செய்து கொள்ளவில்லை என்பது உண்மையே எனினும் கடிதம் எழுதி கொடுத்து விட்டு வெளியே வந்து விடுவதென அவர்கள் எடுத்த முடிவு பகத்சிங்கிற்கோ பெரியாருக்கோ ஜீவாவிற்கோ பெருமை தருவதாக இல்லை. ஐயா சுபவீரபாண்டியன் எழுதுனதுல சில ஹைலைட்டுகளை படிக்கிறேன். இது அரசியல் உலகில் ஒரு ராஜதந்திரம்தான். சுப்பிரமணிய சிவா, பாரதியார் போன்றோரும் கூட மன்னிப்பு கடிதம் கொடுத்துள்ளனர். என்றாலும் இந்த விஷயத்தில் திருவாளர்கள் ஈவே கிருஷ்ணசாமியும் ப ஜீவானந்தமும் இப்படி நடந்து கொள்வார்கள் என்று யாரும் எதிர்பார்க்கவில்லை. கொள்கைகளையோ திட்டங்களையோ விட்டு கொடுத்து சமாதானம் செய்து கொள்ளவில்லை என்பது உண்மை எனினும் கடிதம் எழுதி கொடுத்து விட்டு வெளியே வந்து விடுவதென அவர்கள் எடுத்த முடிவு பகத்சிங்கிற்கோ பெரியாருக்கோ ஜீவாவிற்கோ பெருமை தருவதாக இல்லை. சுயமரியாதை இயக்க வரலாற்றில் இது ஒரு கரும்புள்ளியாகவே உள்ளது என்பதை நாம் மறுப்பதற்கில்லை. ஈயம் பூசண மாதிரி இருக்கணும், பூசாத மாதிரி இருக்கணும். கொள்கையிலேயோ திட்டங்களையோ விட்டு கொடுக்கவில்லையாம். இந்த நிகழ்வுக்கு அப்புறம் கம்யூனிஸ்ட் பிரச்சாரத்தை நிறுத்திவிட்டார் பெரியார். ஜாதி மதம் பற்றி மற்றவர்கள் மனம் கோணாதபடி பேசுவதாகவும் திட்டமிட்டார்களாம். இவர் என்ன சொல்கிறார்? கொள்கையோ திட்டங்களையோ விட்டு கொடுக்கவில்லையாம்.
பெரியார் பொது உடைமை கொள்கையை பற்றி, அதாவது சமதர்ம கொள்கையை பற்றி வேலூர் மாநாட்டில் என்ன சொன்னாருங்கிறத சாமி சிதம்பரனார் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். தமிழர் தலைவர் என்ற தலைப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்னுல குடியரசு வெளியிட்டுள்ள புத்தகம் இது. இந்த புத்தகத்தில் அவர் எழுதியுள்ளதை படிக்கிறேன். பொருளாதாரத்துறையிலும் அரசியல் துறையிலும் வேலை செய்யாமல் சமூக முற்போக்கு எப்படி ஏற்படும்? ஒரு சமூகத்துக்கும் பொருளாதாரமும் அரசியலும் அவசியமானதா அல்லவா? இந்த இரண்டையும் விட்டு விட்டு செய்யும் முற்போக்காக நமது சுயமரியாதை இயக்கம் தேவையே இல்லை. சும்மா அலங்காரமாக வேடிக்கையாக புராண முட்டாள்தனத்தையும் பார்ப்பன சூழ்ச்சியையும் பேசி காலங்கழிப்பது மாத்திரமே சுயமரியாதை இயக்கம் என்றால் அது அழிந்து போவதே மேலான காரியம் என்று சொல்வேன். இது வேலூர் மாநாட்டில் பெரியார் பேசியதாக சாமி சிதம்பரனார் எழுதியது. இது அந்த புத்தகத்துல நூத்தி அறுபத்தி ஒன்னாம் பக்கத்துல இருக்கு. இதே புத்தகத்தை பெரியார் பிரச்சார இயக்கம் மறுபதிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழில் வெளியிட்டுள்ளது. அதனுடைய அட்டைப்படம் இது. அதில் நூத்தி பதினாறாம் பக்கத்தில் இந்த செய்தி இருக்கிறது. பெரியார் இப்படி மன்னிப்பு கேட்டதை குறித்து மா சிங்காரவேலு பேசியது என்னன்னு பார்ப்போம். அரசியல் நிலைமை என்ற புத்தகத்துல சிங்காரவேலுடைய பேச்சுக்களை தொகுத்து நியூ செஞ்சுரி புக்ஸ் வெளியிட்டுள்ளது. அதில் உள்ள பன்னிரெண்டாவது பக்கத்தில் சிங்காரவேலு சொன்னதாக உள்ள செய்தி இருக்கிறது. படிக்கிறேன், கேளுங்கள். ஈவே ராமசாமி ஏதோ தான் தெரியாமல் விஷயங்களை செய்துவிட்டதாகவும் தான் மிகவும் நல்ல பிள்ளை என்றும் சர்க்காருக்கு வேண்டியவர் என்றும் சமதர்மத்திற்கும் அவருக்கும் சம்பந்தமில்லை என்றும் சொல்ல ஆரம்பித்து விட்டார். சிங்காரவேலு அவர்கள் அரசியலில் ஈடுபட்ட சில ஆண்டுகளிலேயே சுயமரியாதை இயக்கத்தில் இணைந்து பணியாற்றியவர். சுயமரியாதை இயக்கத்திலிருந்து வெளியேறிய பிறகு, அதாவது பெரியாருடைய இந்த செயல்பாடுகளை பிடிக்காமல் கம்யூனிஸ்ட் கட்சியில் இணைந்து விட்டார். இப்ப சொல்லுங்க, பெரியார் ஆங்கிலேயருடைய அடக்குமுறைக்கு பயந்து கொள்கையை காற்றுல பறக்க விட்டாரா இல்லையா? ஆனா அவரே பெரியாரே என்ன எழுதுறாரு? இது கொள்கையை விட்டு கொடுத்ததாக ஆகாதுங்கிறாரு. ஐயா சுபவீரபாண்டியன் இருக்கிறாரே, வரலாற்றை முன்னுக்கு பின்ன மாத்தி எழுதி திரிக்கிறதுல வல்லவர். பெரியார் மன்னிப்பு கேட்டதைய எடுத்து எழுதி என்ன சொல்றாரு? இது ஒரு ராஜதந்திரங்கிறார். அப்புறம் என்ன சொல்றாரு? சுயமரியாதை இயக்கத்துக்கு ஒரு கரும்புள்ளிங்கிறார். முன்னுக்கு பின் முரணாக எழுதி இப்படி ஈயம் பூசின மாதிரி இருக்கணும், பூசாத மாதிரி இருக்கணும்னு வரலாற்றை உருட்டுறதுல இவர் ஒரு வல்லவர். துணைக்கு சுப்பிரமணிய சிவா பாரதியாரை எழுத்துக்கிட்டார். பாரதியாரே சுப்பிரமணிய சிவா சாவர்கர் இவர்கள் மன்னிப்பு கேட்டதை என்ன சொல்றாங்க? ஷூநக்கி கால் நக்கி என்று பிரச்சாரம் பண்ணுகிறார்கள். மேடைக்கு மேடை சொல்றாங்க. இப்ப பெரியார் பண்ணது என்ன?
அதாவது ஒருவேளை பாரதியார் சாவர்கர்லாம் வந்து சூழக்கியாவே இருந்தாங்கன்னு வைங்க, அப்படிதான் நடந்ததுன்னு உண்மைன்னு கூட வச்சுக்கிடுவோம். அப்ப யாரை கண்டிக்கணும்? இவர்களை இழிவுபடுத்துவதா? இப்படி சூழக்க வச்ச அந்த வெள்ளைக்காரரை இழிவுபடுத்தி பேசுவதா? அடக்குமுறையில சிறையில இருக்கும்போது, துன்புறுத்தும் போது, சூ நக்கடான்னு மிதிக்கும் போது நக்கனாங்களே வச்சுக்கிறோம். திண்ணியத்தில் என்ன நடந்தது? திண்ணியத்துல ஒடுக்கப்பட்டவர்களை ஆண்டவர் மேல வீட்டுக்குள்ள கொண்டு வந்து அடைச்சி வச்சு மலத்தை திங்க சொல்லி வற்புறுத்தி மலத்தை திங்க வச்சாங்கல்ல. இப்ப அந்த மலத்தை தின்ற ஒடுக்கப்பட்டவர்களை மலத்தை தின்றவர்கள் என்று இழிவுபடுத்துறதா? மலத்தை திங்க வச்சவன் சொல்லி ஆண்ட பரம்பரையை இழிவுபடுத்துவதா? சுயமரியாதை இயக்கத்தை ஆங்கில அரசு தடை பண்ணின்னு பயந்து மன்னிப்பு கேட்டாராம் பெரியார். ஒரு அரசு அடக்குமுறையை எதிர்த்து போராடுவது வீரமா புரட்சியா? மன்னிப்பு கேட்பது வீரமா புரட்சியா? இதுக்கு இடையில காங்கிரஸையும் நீதி கட்சியையும் வென்றெடுத்து பெரும் கட்சியாக தமிழகத்துல இருக்குதுன்னு ஒரு அமுக்கு அமுக்கி தமிழகத்துல மிக பெரும் கட்சியாக இருக்கிறது சுயமரியாதை இயக்கம்னு வேற பீதிக்கிறாங்க. ஆங்கிலேயரிடம் மன்னிப்பு கேட்டுட்டு பெரியார் பயந்து போய் மன்னிப்பு கேட்டார்னா அது வந்து ராஜதந்திரம், சுயமரியாதை இயக்கத்தை தொடர்ந்து நடத்துவதற்கான ராஜதந்திரம். சுப்பிரமணிய சிவா, பாரதியார், சாவர்கர்லாம் கேட்டா சூநக்கிகள். நன்றி.
For detailed analysis, subscribe, like, share, click notification.